மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், சமாதானத்தை அல்ல பட்டயத்தை அனுப்ப வந்தேன். எப்படியெனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன். இந்த வசனத்தை மேலோட்டமா பார்த்தா ரொம்ப விபரீதமான அர்த்தம் வருது. அவர் சமாதான பிரபு, அவர் சிலுவையின் மூலம் சமாதானத்தை கொண்டு வந்தார். யூதரையும் யூதர் அல்லாதாரையும் சமாதானப்படுத்தினார், பரலோகத்தையும் பூலோகத்தையும் சமாதானப்படுத்தினார் என்றெல்லாம் வசனங்கள் சொல்லுகின்றன. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்வார் என்று நீதிமொழிகள் சொல்லுகிறது. அப்போ இது என்ன? இது மற்ற எல்லா வசனங்களுக்கும், சமாதானத்தை பற்றிய Bible ல இருக்கிற மற்ற எல்லா வசனங்களுக்கும் இந்த வசனங்கள் முரண்பாடாய் இருக்கிறதே. அந்த மற்ற எல்லா வசனங்களின் வெளிச்சத்தில் தான் இந்த வசனங்களை நாம் வியாக்கியானம் பண்ண வேண்டும். இங்கே சொல்லியிருப்பது பின்னால முப்பத்தி ஏழு போன்ற வசனங்களை, முப்பத்தாறு முப்பத்தி ஏழு போன்ற வசனங்களை நீங்க வாசித்தீர்கள் என்றால், ஒரு சத்துரு போன்ற வீட்டார், பகைக்கிற குடும்பத்தார் தான், உறவுகள் தான், ஆனால் பகைக்கிறார்கள். ஆண்டவரை விட இனி என்ன அதிகம் நேசிக்கணும், நீ ஆண்டவருக்கு உன் வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கக்கூடாது, எனக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறவர்கள். முப்பத்தாறு முப்பத்தி ஏழு வசனங்கள் அவர்களை பற்றி தான் சொல்கிறது. அவர்களோடு சமாதானமா போக முடியாது, அது போலியான சமாதானம். இப்ப அதுதானே சொல்றாங்க, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்றாங்க. அது எப்படி எல்லாம் எல்லாம் ஒண்ணு ஆகும்? எல்லாம் ஒண்ணுதான். நாங்க வரலையா? நாங்க உங்க சாமியை கும்பிடலையா? நீங்க எங்க சாமியை கும்பிடுங்க. நாங்க உங்க கோயிலுக்கு வரலையா? நீங்க எங்க கோயிலுக்கு வாங்க. நாங்க நீங்க கொடுக்கிற பலகாரத்தையும் கேக்கையும் சாப்பிடலையா? நாங்க கொடுக்கறதையும் விக்கிரகத்து படைச்சதையும் சாப்பிடுங்க என்று சிலர் நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். எல்லாம் ஒண்ணுதாயா, பேருதாயா வேற வேற, உருவதாயா வேற வேற, எல்லா வழிகளும் ரோமாபுரிக்கென்று தான் செல்லுகின்றன என்று ஒரு சொல்றாங்க. எல்லா ஆறுகளும் கடலில் தான் விழுகின்றன என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி சமாதானம் நம்ம பண்ண முடியாது. அது ஒரு போலியான சமாதானம். ஆண்டவர் சொன்னார், சமாதானத்தை அல்ல பட்டயத்தை அனுப்ப வந்தேன். முப்பத்தி ஐந்தினுடைய கடைசி பகுதி சொல்கிறது, பிரிவினை உண்டாக்க வந்தேன். இந்த இடத்துல இது பிரித்தெடுக்கப்படுகிற உபதேசம், செப்பரேஷன், டாக்ட்ரின் ஆஃப் செப்பரேஷன், பிரித்தெடுக்கப்படுகிற உபதேசம்.
பிரிவினையே உண்டாக்க வந்தேன். இதுல சமரசத்துக்கு எந்த விதமான ஒரு இடமும் கிடையாது. ஆண்டவருக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று சொல்லுகிற நபர்களோடு, அல்லது ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேற எதுக்கோ யாருக்கோ நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையே நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்டவர்களோடு சமாதானம் பண்ண முடியாது. அதுதான் இங்கே ரொம்ப வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ரொம்ப திட்டமும் தெளிவுமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால மத சார்பின்மை என்பது வேறு. அது அரசு எந்த மதத்துக்கையும் சார்ந்து விடக்கூடாது, எல்லா மதங்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். அது மத சார்பின்மை, செக்யூலரிசம். இன்னொன்று மத நல்லிணக்கம். அவன் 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 சாமியை கும்பிட்டுக்க, அவன் அவனுடைய அவன் நம்புறத செஞ்சுக்க, ஆனா சமாதானமா இருந்துக்க, சண்டை போடாத என்று சொல்வது மன நல்லிணக்கம். அவனை அவனுடைய நம்பிக்கையை நான் மதிக்கிறேன், அவனுக்கு நம்புவதற்கு உரிமை இருக்கிறது. அவன் நம்புவது அவன் இஷ்டம், அவன் எதையும் நம்பட்டும், எதையும் கும்பிடட்டும் அல்லது கும்பிடாம இருக்கட்டும், அது அவனுடைய சுதந்திரம், அது அவனுடைய உரிமை என்று ஏற்றுக்கொள்வதுதான் மத நல்லிணக்கம். அந்த மத நல்லிணக்கத்தை வேத புஸ்தகம் ஏற்றுக்கொள்கிறது. சண்டை போட சொல்லலை, யார் மீதும் எதையும் திணிக்க சொல்லலை, அறிவிக்க சொல்கிறது, ஜெபிக்க சொல்கிறது. ஆண்டவரே வாசல் படியில் நின்று தானே கதவை தட்டுறாரு, கதவை உடைப்பதில்லையே. மத நல்லிணக்கம் அது சரிதான். ஆனா எல்லாம் ஒண்ணுதான், நீங்களும் வந்து எங்க சாமியை கும்பிடுங்க, நீங்களும் எங்க கோயிலுக்கு வாங்க, எங்க பண்டிகை நீங்களும் கொண்டாடுங்க என்று சொல்கிற அந்த சமாதானத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்களும் எங்க கலாச்சாரம் தான், நீங்களும் எங்க மதத்தின் பெயரால அழைக்கப்பட வேண்டியவர்கள் தான், நீங்களும் எங்க கலாச்சாரம் தான் என்று இப்போது ஒரு கொள்கை பரவலாக பேசப்படுகிறது. அதை ஒருபோதும் அதோடு நம்ம சமாதானமா போக முடியாது. அதைத்தான் இயேசு இங்க சொல்கிறார். அது குடும்பமாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், அப்படியெல்லாம் சமாதானமா போக முடியாது. அது மகனாயிருந்தாலும் சரி, தகப்பனாயிருந்தாலும் சரி, மகளாயிருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, மருமகளாயிருந்தாலும் சரி, மாமியாரா இருந்தாலும் சரி, அதனால் பட்டயமே வந்துட்டாலும் சரி, உயிருக்கே ஆபத்து வந்துட்டாலும் பரவாயில்ல, அதே போல அதனால குடும்பமே விரோதிகளாகிட்டாலும் பரவாயில்ல, குடும்பத்தை விட உறவுகளை விட ஆண்டவரைத்தான் நீ அதிகம் நேசிக்கணும் என்று இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார். இயேசுநாதரை பின்பற்றுறதுன்றது ஏதோ ஒரு கடவுளை கடவுளை கும்பிடணும், அதுக்காக Jesus வை கும்பிடுறேன் என்பது போன்ற ஒரு விஷயம் இல்லை. ஏதோ ஒரு மதத்தில் இருக்கணும், கிறிஸ்தவத்தில் இருக்கிறேன், ஏதோ ஒரு கோயிலுக்கு போகணும், சபைக்கு போறேன், ஏதோ ஒரு வேதம் தேவை, Bible ஐ படிக்கிறேன் என்பது போன்றது அல்ல. இது குடும்பத்தை விட ஆண்டவரை அதிகமாக நேசிப்பது, நாட்டை விட ஆண்டவரை அதிகமாக நேசிப்பது. அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற, ஆண்டவர் வலியுறுத்துகிற ஒரு வாழ்க்கை. இது கொஞ்சம் ஏற்றுக்கொள்றது கொஞ்சம் கஷ்டம்தான், கடைபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் முடியாதது அல்ல. அவருக்கு முதலிடம் கொடுத்தால், அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தால், அவரை முழு இருதயத்தோடு நேசித்தால் இது சாத்தியம், இது சத்தியம். ஆமென்.